ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம 50 எபிசோடு முடிச்சிட்டோம். இன்னைக்கு 51வது episode. Welcome back to Velpaari world. இன்னைக்கு நம்ம அதை 2 நாள் போர் முடிஞ்சு பயங்கரமான திட்டங்களோட மூணாவது போர் ஆரம்பிக்குது. அதை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த மூணாவது நாள் போர் ரெண்டு படையுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அனுபவம் கிடைச்சிருக்கும். 2 நாள்ல அவங்களுக்கு எல்லா அனுபவமும் கிடைச்சிருந்தனால முதல் நாளும் ரெண்டாவது நாளும் கத்துக்கிட்ட பாடத்தை வச்சே மூணாவது நாள் பயங்கரமான ஆவேசத்தோட வழக்கத்துக்கு மாற முன்னாடியே தாக்க தொடங்கிடுவாங்க. தொடக்க நேரத்திலேயே ரெண்டு பக்கமும் ஆவேசமா இருக்குன்னு யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஆவேசம் இருந்துச்சு. வழக்கமா நடுப்பகல்ல தானே இவங்க தாக்க ஆரம்பிப்பாங்க. அது வரைக்கும் பொறுமையா தற்காப்பு தாக்குதல் நடத்திட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் நடுப்பகலுக்கு மேலதான் ஒரு சத்தம் கேட்கும். அது காரிக்கொம்பு ஓசை மாதிரி ஏதோ ஒரு ஓசை கேட்கும். அதுக்கப்புறம் தானே இவங்க தாக்குதல் வேகம் அதிகரிக்கும். இன்னைக்கு என்ன திடீர்னு முன்கூட்டியே தாக்குறாங்கன்னு கருங்கைவாணனுக்கும் கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருக்கும். ஏன்னா அவனோட திட்டங்கிறதே இன்னைக்கு வேற. இன்னைக்கு அவனோட திட்டங்கிறதே ஒரு பயங்கரமான திட்டமா இருந்துச்சு. ஏன்னா அந்த குடி முடியனையும் குடி ஆசானையும் கொல்லணும் அப்படிங்கிறது அவன் திட்டம். அது எதுக்காக அப்படின்னா எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, மையூர் கிழார் மேலதான் ஒட்டுமொத்த பரம்பு நாடும் கோபமா இருக்கு. அதனால நடுப்பகலுக்கு மேல முடியன் நீ வருவான் பாத்தீங்கன்னா எப்பவும் போல. அவங்க வந்ததுக்கு அப்புறம் முடியன் கண்ணுல படுற மாதிரி இவனை நிப்பாட்டிடணும். எப்படின்னா ஒரு சாதாரணமா தாக்குதல் அது வரைக்கும் நடத்திட்டு இருக்கணும். நடுப்பகலுக்கு மேல முடியன் இங்க வருவான். வந்ததுக்கப்புறம் அவன் கண்ணில் படுற மாதிரி மையூர் கிழார் தேரை நிப்பாட்டணும். உடனே மையூர் கிழாரை பார்த்த உடனே அவர் தேரை பார்த்துக்கிட்டே பின்னாடி துரத்திக்கிட்டே வருவான் அவன். அப்படி துரத்திட்டு வரும்போது அவனை இந்த போர்க்களத்தோட அந்த வலதுபுற ஓரத்திலேயே கூட்டிட்டு போயிடணும். கூட்டிட்டு போய் எந்த அளவுக்கு அவனை கூட்டிட்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு மற்ற படைகள்லாம் சண்டை போட்டுக்கிட்டு மற்ற படையை தடுத்து நிப்பாட்டணும். இந்த ஒரு படையை மட்டும் துரத்திட்டு வர மாதிரி வழி பண்ணிடணும். வந்ததுக்கு அப்புறம் நம்ம சூளக்கையனும் நகரி வீரனும் இருக்காங்கல்ல, அவங்கள அதுக்கேற்ற மாதிரி முடியனை பின்தொடர்ந்து வர வைக்கணும். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் 3 பேர் சேர்ந்து முடியனை தாக்கணும். அதே நேரத்துல கருங்கைவாணன் தேக்கனை நோக்கி போகணும். ஏன்னா கருங்கைவாணனை தடுக்க யாராலையும் முடியாதுன்னு அவனுக்கே தெரியும். ஏன்னா நம்மளோட வேகம் அப்படி, நம்ம வேகத்துக்கு ஈடு கொடுக்க அங்க யாரும் கிடையாது. நம்ம பாட்டுக்கும் படையை கலைச்சிட்டு பரம்பு படையை கலைச்சி நேரா கருங்கை தேக்கனை போய் தாக்கிடலாம் அப்படிங்கிறது அவன் திட்டமா இருந்துச்சு. ஆனா பரம்பு நாட்டோட திட்டம் என்னன்னா அப்படின்னா அவங்க கொஞ்சம் ஒரு வித்தியாசமான திட்டத்தை வச்சிருந்தாங்க. ஏற்கனவே வேந்தர் படையில நிறைய குதிரைகளை அவங்க இழந்துட்டாங்க. அதனால இந்த நேரத்துல நம்ம மூஞ்சல் நகரத்துக்கு நேரடியா போயிடணும், அது பக்கத்துல போய் அது தாக்குதல் நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா குதிரை படையை தான் அதுக்கேற்ற மாதிரி தயார் பண்ணியிருப்பாங்க. இந்த நேரத்துல அவங்களுக்கு தகுந்த மாதிரி உத்தரவுகள் பல பல ஓசைகள் வழியா கேட்கும். கேட்கறதுக்கு ஏற்ற மாதிரி அங்கிருந்து அவங்க செயல்பட தொடங்கணும் அப்படிங்கிறது தான் பரம்பு நாட்டோட திட்டம். பாரி மேல இருந்து பாத்துக்கிட்டு இருந்தான். பாரிக்கு பக்கத்துல இருந்த காலம்பனுக்கு தான் ஒண்ணுமே புரியல, எதுக்கு தன்னை போர்க்களத்துக்கு அனுப்ப மாட்டான் அவன் அப்படின்னு. ஏன்னா ஏற்கனவே நிறைய திரையர்களை அந்த போர்ல இழந்துட்டோம். அதாவது முன்னாடியே வந்து கரிஞ்சவாணன் ஒரு போர் நடத்தினால அதுல இழந்துட்டோம். அது இப்ப நம்ம பையனையும் இழந்த சோகத்துல இருக்கோங்கிறனால மட்டும்தான் நம்மள இறக்க மாட்டான் போல இருக்குன்னு நினைச்சிட்டு இருப்பான். அந்த நேரத்துல இகுலி கிழவன் இருக்காருல்ல, அவரு பாரிய ஒரு சத்தம் கொடுத்து கூப்பிடுவாரு. மேல சுடர்வெளிக்கு எரியுது அப்படிம்பாரு. அடடா அது ஆட தொடங்கிடுச்சு. உடனே பாரிக்கு சந்தோஷம், வேக வேகமா கூவல் குடினுக்கு ஒரு உத்தரவு கொடுப்பான். கூவல் குடின்னு இதுக்கு தான் எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரி அவங்க சத்தத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா கொம்மனும் கொம்மையும் 2 நாளும் உதவாம இருந்தாங்க. இன்னைக்கு அந்த கொம்மனும் கொம்மியும் உதவ ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க காற்று வரப்போகுது அப்படின்ன உடனே கூவல் குடியினர் ஓசை கொடுத்தாங்க. பரம்பு வீரர்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, அடடா காத்து வரப்போகுதுன்னு. அதாவது குதிரைப்படை வீரர்களும் வால்படை வீரர்களும் இதை எதிர்பார்க்கல. அவங்க அம்பை எடுக்கிறதுக்குள்ளாட்டியுமே காத்து போயிருச்சு. ஆனா அதை கடந்து நின்றுட்டு இருந்தாலும் உதிரன் விற்படை, அந்த வில்படையில உதிரனுக்கு இது முன்கூட்டியே கரெக்டா காத்து வரப்போங்கிற செய்தி மூலமா பார்த்துட்டான். டக்குன்னு அவன் வேகமா கல்லூலி அம்பை எடுத்துக்கிட்டான். காத்தோட காத்தா சேர்த்து அம்பை விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு கொத்துலையும் 6 அம்புகள் இருக்கும், ஒவ்வொரு வீரனுக்கும் கொடுத்து வச்சிருந்தாங்க. அது மாதிரி அதாவது ஒரு கொத்துல 6 அம்புகள் இருக்கும். எல்லா வீரர்களுக்கும் 3 3 கொத்துகள் கொடுத்திருந்தாங்க. காத்தோட காத்தா முதல் கொத்தை வேக வேகமா விட்டாங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு எண்ணிக்கையில காத்தோட காத்தா அம்புகள் பயங்கரமா மேல பறந்துட்டு போனதை கருங்கைவாணன் ஒரு ஆச்சரியமாவும் அதிர்ச்சியாவும் பார்த்தான். என்னடா ஒரு நிமிஷத்துல இவ்வளவு அம்புகள் பறக்குது, அது வழக்கமான சத்தம் மாதிரி தெரியலையே, இது புதுசா ஒரு சத்தம் கேட்டுச்சு. சத்தம் கேட்டோடனே இவங்க அம்பு விடுறாங்க. சின்ன சின்ன அம்புகள் தான், பாக்குறதுக்கு சின்ன சின்ன அம்புகள் மாதிரி தான் இருக்கு. ஆனா எங்கேயோ போயிட்டு இருக்கடா, இது எங்கடா போகுது, எவ்வளவு ரொம்ப தூரத்துக்கு போற மாதிரி இருக்கு, எப்படி போக முடியும், இவ்வளவு தூரம் ஒரு அம்பு போக முடியுமா அப்படின்னு பாத்துட்டு இருப்பான். வேந்தர் படை வீரர்கள் அதை முழுக்க அதை மேல பாக்குறப்ப அவங்க கண்ணுல தூசி விழுந்துச்சு. அப்படியே மண்ணு, அந்த கருமண்ணும் அந்த ஈக்கி மண்ணும் கண்ணுல விழுந்துருச்சு. ஏன்னா அவங்க நின்னது காத்துக்கு எதிர் திசையில. பரம்பு வீரர்களை பொறுத்தவரைக்கும் அவங்க காத்து வந்து முதுகுலதான் அடிச்சிச்சு. அதனால மண்ணுலாம் தூசியெல்லாம் முதுகுலதான் விழுந்துச்சு. அதே மாதிரி இந்த அம்புகள் எங்க போகுதுன்னு பார்த்தா அது கண்ணுக்கு எட்டாத தூரத்துல போயிட்டு இருந்துச்சு, ரொம்ப தூரம். பாரி தான் அது மேல இருந்து குளவந்திட்டுல இருந்து பாத்துட்டு இருந்தான், அது எங்கதான் போகுதுன்னு. கரெக்டா பார்த்தா அது வேந்தர் படையோட 3ஆம் நிலை படை இருக்குல்ல, அந்த படையில போய் விழுந்துச்சு. அங்க இருந்த வீரர்கள் சரிபாதி வீரர்கள் கீழே சரிஞ்சு விழுந்துட்டாங்க. அதாவது போர்ல முன்னாடி நின்னு பார்த்தா அந்த 3வது நிலை படை இருக்கிற பகுதியவே பார்க்க முடியாது, ஏன்னா அது அவ்வளவு தூரம். ஆனா இவங்களுக்கு இந்த காத்து வீசுனுச்சு இல்ல, இந்த காற்று மூலமாவே அவ்வளவு அம்புகளை அதை கூட்டிட்டு போய் அங்க போய் விட்டுருச்சு அப்படிங்கிறது கருங்கைவாணனுக்கு தெரியல. ஆனா பாரிக்கு தெரிஞ்சிச்சு, ஏடா அது எங்க போய் விழுந்துச்சுன்னு தெரியலன்னு யோசிச்சுட்டு இருப்பான் கருங்கைவாணன். போருக்கு நடுவுல நின்றுட்டு இருப்பான் முடியன். அவனுக்கு இந்த கல்லூலி வேர் எங்க போய் விழுந்துச்சு அப்படிங்கிறத கரெக்டா கணிச்சிட்டான். ஏன்னா இது இவ்வளவு தூரம் போகுது அப்படின்னா அடுத்து கண்டிப்பா 3ஆம் நிலை தாக்கத்துக்கு தான் போயிருக்கும். அப்ப இந்த 3ஆம் நிலை படை தாக்குதலுக்கு நடந்துருச்சு அப்படின்னா நம்ம உடனே அங்க போயிடணும். ஏன்னா அந்த அம்பு இப்ப விட்ட போகிற பாதிப்பை விட அந்த அம்பை எடுக்கும் போதுதான் பாதிப்பு பயங்கரமா தொடங்கும்.
இதனால அந்த அம்பை எடுக்கும் போது சதையும் எலும்புகளும் பிச்சுக்கிட்டு வெளியே வரும். ஒரே குழப்பமா இருக்கும். இந்த நேரத்துல நம்ம அங்க போயிடணும்னு நினைப்பான். வேகமா குதிரை திருப்ப பார்ப்பான். அந்த நேரத்துல அவனுக்கு எய்த்தாப்புல மயூர் கிழாரோட தேர் வந்து நிற்கும். மயூர் கிழாரை பார்த்த உடனே, அட பாவி, இத்தனை நாள் தேடிக்கிட்டு இருந்தோம், இன்னைக்கு கண்ணில் இப்போ மாட்டுக்கான் இவனை, அவன் பின்னாடி போ, அவனை கொன்னுருவான் இன்னைக்கு அப்படின்னு சொல்லி தேரோட்டியை வேக வேகமா சொல்லுவான். அந்த தேரோட்டிங்கிறவன் நம்ம ஏற்கனவே பார்த்துருவோம், இந்த வளவன், அவன் தான் தேர் ஓட்டுறவன் தான் வளவன். அவன் வேக வேகமா போவான். அவனுக்கு போயிட்டு கொஞ்ச நேரத்திலேயே வந்து அவனுக்கு ஒரு குழப்பம் வந்துடும். மூஞ்சில நோக்கி நம்ம போகணும், இப்ப மயூர் கிழாரை நோக்கி போறோமே, இன்னைக்கு மயூர் கிழாரை விட்டு வைக்கணும் சரியில்லை, இவன் தானே நமக்கு ஒட்டுமொத்த இடைஞ்சலா இருக்கான், இவனை போலாமா மூஞ்சலுக்கு போலாமா, இவனை போலாமா மூஞ்சலுக்கு போலாமான்னு யோசிச்சுட்டே இருப்பான். சரி நம்ம வந்துட்டோம், இவனை தொடர்ந்து பின்தொடர்ந்து போவோம் அப்படின்னு பின்தொடர்ந்து போயிட்டு இருப்பான். அவன் அங்கிட்டு மயூர் கிழாரை பின்தொடர்ந்து போன நேரம், ஆடடா நம்ம திட்டம் பலிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லி கருங்கைவாணன் என்ன பண்ணுவான், இப்ப தேக்கனை தாக்குறதுக்காக வேக வேகமா பரம்பு கொடைக்குள்ள நுழைஞ்சிக்கிட்டு இருப்பான். வேக வேகமா நுழைப்பான். தளபதிகள் குழம்பி தெளிஞ்சி குழம்பி தெளிஞ்சி குழம்பி தொலைஞ்சி அப்படியே ஒரு குழப்பத்திலையும் தெளிவாகி மாறி மாறி முடிவெடுத்துட்டு இருக்கப்பதான் போர்க்களம் சூடு பிடிக்கும். இப்பயும் அப்படிதான் சூடு பிடிச்சிச்சு. கருங்கைவாணன் ஒரு வழியா குழப்பத்திலிருந்து வெளியே வந்து ஏற்கனவே போட்ட திட்டம்படி தேக்கனை அழிக்கிறதுக்காக இங்க வந்துட்டு இருந்தான். மயூர் கிழாரை நோக்கி போயிட்டு இருந்த முடியனுக்கு திடீர்னு ஒரு குழப்பம் புதுசா. ஏன்னா சரி சரிப்பட்டு வராது என்னன்னு சொல்லிட்டு முன்னாடி போயிட்டு இருப்பான். அவர் கண்ணில் பட்ட இந்த வேட்டூர் பழையன் போயிட்டு இருப்பார், அவரை நிப்பாட்டுவான். வேட்டூர் பழையன் நீங்க வாங்க, நீங்க வாங்க, இந்த ஃபர்ஸ்ட் இந்த நான் உங்க குதிரையில போறேன், நீங்க ஏன் தேர்ல போய் நீங்க போய் இவனை கொன்னுடுங்க, இவனை விடாதீங்க, துரோகி, இந்த துரோகியை கொன்னுடுங்க அம்மா, நான் போய் இரவாதனை பார்க்க போறேன், நான் மூஞ்சல் நகரை போய் பார்க்க போறேன், ஏன்னா இந்த அவங்க மூணாவது படையில் மிகப்பெரிய அழிவு நடந்ததுக்கு, இதை பயன்படுத்தி நம்ம மூஞ்சல் நகரத்தை தாக்கி எப்படியா நீலனை காப்பாத்திட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு வேகமா போவான். கொஞ்சம் கொஞ்சமா நேரம் ஆகிட்டே இருந்துச்சு. அந்த வேந்தர் படையில மூன்றாவது நிலை வீரர்கள் இருந்தாங்கல்ல, அவங்க அந்த அம்பை, கல்லூலி அம்பு இருக்குல்ல, அந்த கல்லூலி அம்பை எடுக்கும் போதுதான் அவங்களுக்கு அந்த குழப்பம் அங்க வந்துச்சு. கூச்சலும் குழப்பமா பயங்கரமா இருந்துச்சு. ஏன்னா ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அந்த கல்லூலி அம்புங்கிறது உள்ள விடும்போது ரத்தம் பட்டுச்சுனாலே சுருண்டும், சுருள் அம்புகளா மாறிடும். சுருள் அம்புகளா மாறினா உள்ள இருந்து எடுக்கும்போது எப்படி இருக்கும், அங்க இருக்க அம்பு மட்டும் வெளியே வராது, ஒட்டு மொத்தமா சதையும் கொடலையும் சேர்த்து எடுத்துட்டு வந்துடும், பேத்து எடுத்துட்டு வந்துடும். அப்படி எடுத்துட்டு வந்துடும். இங்க முடியன் என்ன பண்ணுவான், இரவாதன் படையில வந்து சேர்ந்துக்குவான். இப்ப இரவாதனும் முடியனும் மூஞ்சில நோக்கி போயிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் மயூர் கிழார் தன்னை பின்தொடர்ந்து வந்துட்டு இருக்கிற தேரை முடியன் தேருன்னு நினைச்சுக்கிட்டு அவர் ஒரு ஓரமாவே வேகமா வேகமா ஓடுவார். ஒரு ஓரமா இழுத்துட்டு போற மாதிரி போவாரு. சூளக்கையனும் நகர வீரனும் ஏற்கனவே திட்டம் போட்ட மாதிரி இந்த தேரை குறி வச்சு பின்னாடியே வருவாங்க. அதே மாதிரி கருங்கைவாணன் திட்டம் விட்ட மாதிரி பரம்பு படைக்கு பின்பகுதி வந்துட்டான். வேக வேகமா பரம்பு வீரர்களை தள்ளிட்டு முன்னாடி வர திறமை அவனுக்கு ஏற்கனவே இருந்துச்சு. அதை இப்ப இன்னொரு தடவை பயன்படுத்தி அவனை தடுக்க யாராலையும் முடியல. அவன் கண்ணுல இப்ப தேக்கன் பட்டாரு. இன்னைக்கு தேக்கனை கொன்னுடணும் அப்படின்னு முடிவு பண்ணி இறங்கிட்டான். இப்ப இது வரைக்கும் இன்னைக்கு நடந்த போர்ல யாருமே எதுவுமே கணிக்க முடியாத போரா இருந்துச்சு. ஏன்னா காலையில போர் தொடங்கின கொஞ்ச நேரத்திலேயே காற்று வீசிடுச்சு. யாரும் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு காற்று ஆரம்பிச்சு மணல் அள்ளி வீசுனுச்சு காத்து. அதே நேரத்துல அங்க பரன் மேல இருந்தார்ல திசைவேலர், அவரும் அப்படியே ஆடி போயிட்டார். ஏன்னா அவர் பரனே ஒரு இழுத்து ஒரு ஆட்டு ஆட்டிடுச்சு அந்த காத்து. என்ன ஒண்ணு, அந்த மண்ணுக்கு ஏத்த மாதிரி அந்த பரனை அமைச்சிருந்தனால பரன் கீழே விழுகல. ஆனா நாளிகை கோல் இருக்குல்ல, நேரத்தை காட்டக்கூடிய நாளிகை கோல், அது கீழே விழுந்துடுச்சு. அது எங்க போச்சுன்னு யாருக்கும் தெரியல. அதை எடுத்துட்டு வர சொல்லி, அல்லது ஒரு புது கோழிகை நாளைக்கு எடுத்துட்டு வாடா, ஒரு நாளிகை கோலை எடுத்துட்டு வாடான்னு சொல்லி சிசியனை கீழே அனுப்பியிருப்பாரு திசைவேலர். ஏன்னா ஒரு கோல் சொல்லிக்கு உயிர் நாளிங்கிறது எப்படின்னா நாளிகை கோலும் அந்த கோல் அதுல இருந்த மணலும் தான். இப்ப மணலும் அந்த கோலும் தூக்கி வீசப்பட்டுருச்சு. அதனால அவருக்கு வருத்தம். ஒரு பக்கம் அதிர்ச்சியா இருந்தாலும் அவருக்கு இன்னொரு அதிர்ச்சி இருக்கும். இது ஒரு பக்கம் அதிர்ச்சி. இன்னொரு அதிர்ச்சி என்னன்னா, பரம்பு வீரர்கள் எப்படி காத்து வர்றதுக்கு முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு அம்ப விட்டாங்க. ஒருவேளை நாம விண்மீன்களை கணிக்கிற மாதிரி இவங்க காற்றையே கணிக்கிறாங்களா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு குழப்பம் இருக்கும். கீழே போன அவனோட சிஷியன் இருக்காங்களா, அவனால ரொம்ப தூரம் போக முடியாது. ஏன்னா எல்லா பக்கமும் சண்டை பயங்கரமா நடந்துட்டு இருக்கும். 2 நாள் இல்லாத அளவுக்கு இன்னைக்கு பயங்கரமான சண்டை நடந்துட்டு இருக்கனால கீழே எங்க திரும்பினாலும் போர்க்காட்சிகளாவே இருக்கும். எங்கிட்டு போனாலும் ஆபத்து. போனாலும் நாளிகை கோலை எடுத்துக்கிட்டு திரும்ப வர முடியுமா, அதுக்காட்டி பொழுது கடந்துடாதா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே பரபரப்பா நடப்பான். அப்ப அவனுக்கு கீழே ஒரு வீரன் செத்து கிடப்பான். அவன் பக்கத்துல அந்த கேடயத்தை எடுத்துக்குவான். அந்த கேடயத்தை பின்பக்கமா திருப்பி அதுல நிறைய மணலை நிரப்பி அதை நாளிகை கோலா மாத்தினான். அதுல அந்த குச்சி சொருவதுக்காக பக்கத்துல அவன் உடம்புல இருந்த அம்பை எடுத்து அதை குச்சியா மாத்திக்கிட்டான். மறுபக்கம் வேட்டூர் பழையன் மயூர் கிழார விரட்டிக்கிட்டு வேக வேகமா போனாரு. விரட்டிட்டு போகும்போதே ஐயோ சரி பாதிக்கு மேல நம்ம எதிரிகள் தூரத்துல கடந்து போயிட்டு இருக்கோமே, இவ்வளவு தூரம் போறது சரியில்லையே அப்படின்னு தோணுச்சு அவருக்கு. ஆனா இவனை கொன்னுடு அப்படின்னு முடியன்னு சொன்னான் பாத்தீங்களா, அந்த வார்த்தை தான் இவர் காதுல விழுவும். ஏன்னா படைத்தளபதிக்கு சொல்ற வார்த்தைங்கிறது உத்தரவு மாதிரி. அதனால இவனை விடுறதா இல்லை. ரெண்டாவது, இவன் தான் நமக்கு ஆபத்து. இவ்வளவு பெரிய போருக்கு காரணம் இவன் தான். ஏன்னா இவனுக்கு தான் நம்மளை பத்தி எல்லாமே தெரியும். இவன் துரோகி, இவனை கொன்னுடு அப்படின்னு சொல்லிட்டு வந்த முடியனோட வார்த்தை கேட்டுக்கிட்டே இருந்தனால இவனை இன்னைக்கு கொன்னுனே தீரணும்னு சொல்லிட்டு பின்னாடியே போயிட்டு இருந்தாரு வேட்டூர் பழையன். கொஞ்ச நேரத்திலேயே பின்னாடி வர்றது முடியன் இல்லை, அது வேட்டூர் பழையன் தாங்கிறத மயூர் கிழார் தெரிஞ்சுக்கிட்டாரு. ஆனாலும் தன்னுடைய பையன் சாவுக்கு அந்த வேட்டூர் பழையன் அவன் தான் காரணமா இருக்கும். ஏன்னா வேட்டூர் பாறை தானே இருந்தவங்க தான் ஒட்டுமொத்தமா காரணம். அந்த வேட்டூர் பாறையில யாருமே தப்பிக்கிறதுக்கு வழி விடக்கூடாது. அதனால இன்னைக்கு இவனையாச்சும் கொண்டுடணும், இவனை கொண்டுனாச்சும் நம்ம பழியை தீர்த்துக்கணும் அப்படின்னு நினைச்சு அந்த போர்க்களத்துல தேரை வேறமா ஓரமாவே ஓட்டிட்டு போனாரு இவரு மயூர் கிழார். வேட்டூர் பழையனை எப்படியா இன்னைக்கு கொண்டுடணும்னு. மறுபக்கம் முடியனும் இரவாதனும் சேர்ந்து பயங்கரமா சண்டை போட்டாங்க. இது வரைக்கும் பரம்பு வீரர்கள் யாருமே பாத்திராத காட்சி அது. ஏன்னா அப்பாவும் மகனும் சேர்ந்து இது வரைக்கும் சண்டை போட்டதே இல்லை. அப்பா பக்கத்துல நிக்கிறனாலேயே பையன் என்ன பண்ணுவான், ஒட்டுமொத்த திறமையும் காட்டிட்டு இருப்பான். அப்ப முன்னாடி பல குதிரைகளையும் பல வீரர்களையும் இழந்துகிட்டே வந்தாங்க வேந்தர் படையோட தளபதிகள். முக்கியமா உருமன் கொடி மிரண்டுட்டான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தாக்குறத நம்மளால தடுக்கவே முடியலன்னு அவன் உணர்ந்துட்டான். அதே நேரத்திலேயே உதிரன் இருக்கான்ல, உதிரனோட தலைமையில இந்த வில்படை வந்துச்சு பாத்தீங்களா? அந்த வில்படை ரெண்டாவது படையே இருக்குல்ல, வேந்தர்களோட ரெண்டாம் நிலை படையவே வந்து கலைக்கிற அளவுக்கு தாக்குதல் நடத்திட்டு இருந்துச்சு ஒட்டு மொத்தமா. இது வரைக்கும் போர்க்களத்துல நின்னுகிட்டு நடுவுல நின்னுகிட்டு ஒட்டுமொத்த போர்க்களத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டிலேயே வச்சிருந்தான் உதிரன். ஏன்னா அவனோட விற்படை தான் வேந்தர் படை அதிகமா அழிச்சிட்டு இருந்துச்சு இது வரைக்கும். ஏற்கனவே பரம்பு வீரர்கள் வில் வித்தையில பயங்கரமான திறமைசாலிங்க. இதுல இவன் பயங்கரமான எல்லா பக்கமும் அவனுடைய வில்ல பல திசையில திருப்பி திருப்பி வீசக்கூடிய ஆள் தான் உதிரன். ரெண்டாவது வேந்தர் படை வீரர்கள் அம்பு விடணும் அப்படின்னா வீரர்களை நெருங்கி வந்து அம்பு விட வேண்டியதா இருக்கு. ஆனா பரம்பு வீரர்கள் ரொம்ப தூரத்துல இருந்தே வேந்தர் படையை குறி வச்சு அம்பு விட்டுறாங்க. இதுதான் ரொம்ப சாதகமா இருந்துச்சு பரம்புக்கு. இதுதான் இவ்வளவு காலமும் அவங்க பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இன்னைக்கு போர் தான் நமக்கு முழுமையான போர் அப்படின்னு நடுப்பகல் ஆனதுக்கு அப்புறம் ரொம்ப ஆவேசமா சண்டை போட்டுட்டு இருந்தான் இரவாதன். இன்னைக்கு ஒட்டுமொத்த திறமையும் காமிச்சிடணும்டான்னு. இன்னொரு பக்கம் தன்னோட பையன் இவ்வளவு சூப்பரா சண்டை போடுவாங்கிறத பாக்குறதுக்கே முடியனுக்கும் ரொம்ப பெருமையா இருக்கும். ஆனாலும் அதை வெளியே காமிச்ச கூடாது அப்படின்னு பெருமையை வெளியே காமிச்சிக்காம சண்டை போட்டுட்டு இருப்பாரு முடியன். உருமன் கொடியால எதுவுமே பண்ண முடியாது. ரெண்டாவது நிலைக்குள்ள படையை கூப்பிடலாம் அப்படின்னா அங்கேயும் இப்போ நிலைமை மோசமா இருக்கு. ரெண்டாவது நிலை படையிலையும் உதிரன் கணக்கு வழக்கு இல்லாம ஒருத்தன் அழிச்சிட்டு இருக்கான். என்ன பண்ணலாம், கருங்கைவாணனை கூப்பிடலாமான்னு யோசிப்பான். ஆனா கருங்கைவாணன் இப்ப தேக்கன் கிட்ட வந்திருப்பான். இன்னைக்கு இவன் இங்க வருவான்னு யாருமே எதிர்பார்க்கல. அவன் வந்ததுக்கு அப்புறம் தேக்கன் என்ன பண்ணுவாரோ, ஒரு விசில் அடிப்பாரு. அது என்ன விசில், எதுக்காக சத்தம்னு கருங்கைவானுக்கு தெரியாது. ஆனா இவ்வளவு பெரிய வாழ்வீச்சுக்கு பிறகு இந்த கிழவன் எப்படி போர்க்களத்தை விட்டு போகாம திரும்ப வந்திருக்கிறான். ஆனாலும் சரி, இன்னைக்கு இவன் சாக தானே போறான், அது நம்ம கையில சாக போறான், எப்படி இருந்தா என்னன்னு சொல்லி சண்டை கூப்பிடுவாரு கருங்கைவாணன். ஆனா தேக்கன் சண்டை போட ஆயத்தமா இல்லை. தேக்கனுக்கு பதிலா அங்க விசில் அடிச்சு கூப்பிட்டது யாருன்னா கூழையனை. அதாவது பரம்போட தேர்ப்படை தளபதி கூழையன் இப்ப குதிரையில வந்து இறங்குவான். தேக்கன் கூட போரிட முடியாது அப்படிங்கிறத கருங்கைவாணன் புரிஞ்சுக்குவான். ஆனா இந்த கிழவன் போர்க்களம் விட்டு போகக்கூடாதுன்னு உறுதியா இருக்காயா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, முதல்ல இந்த கூழையனை கொல்லுவோம், அதுக்கப்புறம் தேக்கனை கொல்லுவோம் அப்படின்னு சொல்லி கூழையன் கூட சண்டை போட தயாரா வருவான் கருங்கைவாணன். அப்ப தேக்கன் என்ன சொல்லுவாருன்னா, இவன் ரொம்ப நேரம் நிக்க மாட்டான், ஏதாவது சத்தம் கேட்டுச்சுன்னா பின்னாடி ஓடிடுவான், அதனால ஏறி தாக்காத, வாங்கி கொஞ்சம் பொறுமையா தாக்கு அப்படின்னு கூழையன் கிட்ட சொல்லுவாரு. கருங்கைவானுக்கு அது தெளிவா கேட்டுச்சு. எதுக்கு இந்த கிழமை இப்படி சொல்றான்னு தெரியும். ஏன்னா பின்னாடி ஏதாவது ஆபத்து வர மாதிரி சத்தம் கேட்கும், நம்ம அது கவனம் சேதரும். அந்த நேரத்துல நம்ம பின்னாடி ஓடி போயிருவோங்கிறத கூழையன்ட்ட இவர் சொல்லியிருக்கிறாருங்கிறத கருங்கைவாணன் புரிஞ்சுக்குவான். ஆனா கூழையன் அதுல காதுல வாங்க மாட்டான். ஏன்னா கூழையன் வந்து வில் வித்தையில பயங்கரமான சண்டை போடக்கூடிய ஆள், வாள் வீச்சுல பெரிய ஆள் கிடையாது. அதுவும் கருங்கைவாணன் மாதிரி ஒரு வீரன் கிட்ட சண்டை போட முடியுமா? சண்டை போட முடியாதுன்னு கூழையனுக்கு தெரியும். அதனால என்ன பண்ணுவான், நம்ம வேக வேகமா எடுத்த உடனே தாக்குதல் பயங்கரமா இருக்கணும், அந்த உத்தி மூலமா பயன்படுத்தணுங்கிறத நினைச்சிருப்பான். வேக வேகமா சண்டை போட தொடங்கிடுவான். கருங்கைவாணனுக்கு திரும்ப பின்னாடி ஏதோ சத்தம் கேட்கிற மாதிரியே இருந்துச்சு. பார்த்துக்கிட்டே இருந்தான். ஆனா காத்து வந்ததும் அம்புகள் ஏகப்பட்டது மேல போனதுதான் அவன் எண்ணத்திலே இருந்துச்சு. கருங்கைவாணன் மூஞ்சில இருந்த குழப்பத்தை தேக்கனால பார்க்க முடிஞ்சுச்சு. ஆனா கூழையன் அதுக்குள்ளாட்டியும் அவசர அவசரமா வேக வேகமா சண்டை போடுவாரு. தேக்கனோட சொல் பேச்சை கேட்காம இன்னும் வேகமா சண்டை போடுறது தேக்கனுக்கே எரிச்சல் ஆகும். இவன் எதுக்கு இவ்வளவு வேகமா சண்டை போடுறான், நம்ம சொல் பேச்சை கேட்காம சண்டை போடுறான் அப்படின்னு எரிச்சல் ஆகும். தேக்கனுக்கு தான் பயம், நம்ம வாங்கி தானடா தாக்க சொன்னோம், இவன் மட்டும் ஏன் இவ்வளவு வேக வேகமா தாக்குறான்னு. இவன் தேக்கன் இப்படி சொன்னதுக்கு அப்புறமும் கூட கூழையன் கவனமே பண்ண மாட்டாரு. ஆனா இதுக்கு மேல நிப்பாட்டினா அது ஆபத்தா போயிடும்னு சொல்லிட்டு அவரு அடுத்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிருவாரு. என்னன்னா அவர் வேலையை செய்யட்டும், இனிமேல் வீரருக்கு தான் இங்க வேலைன்னு சொல்லி விட்டுருவாரு. மயூர் கிழார் முன்னாடி திட்டமிட்டபடியே மூன்றாம் நிலை பக்கத்துல போகணும். ஆனா இப்ப மூன்றாம் நிலை படையில பயங்கரமான குழப்பம் இருக்கும். ஏன்னா அந்த கல்லூரி வேற ஏதாவது எடுத்தாங்கல்ல, அதை எடுக்கும் போது அதை பாதிக்கப்பட்டவங்களோட கதல் ரொம்ப பயங்கரமா இருக்கும். அதனால அந்த பக்கம் போகாம இன்னும் தேரை ஓரமா ஓட்டிக்கிட்டே போனான். தேரை நடு பக்கத்துக்கு மேல போக முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இன்னும் ஓரமா போயிட்டே இருப்பான். அப்படி போறப்ப கிட்டத்தட்ட அந்த களத்தை விட்டே வெளியேற மாதிரி இருக்கும். அந்த எதிரி படையோட கடைசி பகுதிக்கு வந்துட்டோமே, இது நல்லது இல்லையேன்னு வேட்டூர் பழைய நினைப்பாரு. ஆனா இத்தனை நாள் களத்துக்கு வராத துரோகி இன்னைக்கு வந்திருக்கிறான், இன்னைக்கு இவனை கொன்னுட்டாதான் நமக்கு நல்லது, பரம்பு நாட்டுக்கு நல்லதுன்னு சொல்லி உறுதியாவே பின்தொடர்ந்து வருவாரு வேட்டூர் பழையன். இன்னொரு பக்கத்துல ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி முடியனும் இரவாதனும் ரெண்டு பேரும் சேர்ந்து இரண்டாவது நிலை படையை அழைச்சி மூன்றாவது நிலைக்கே வந்துருவாங்க. கிட்டத்தட்ட மூன்றாவது நிலைக்கு வந்ததுக்கு அப்புறம் மேல இருந்து பார்த்த பாரி இன்னும் கொஞ்சம் அவங்க போயிட்டாங்கன்னா மூஞ்சல் நகரத்தை தொற்ற வந்து இகுலிக்கு எல்லாமே அடுத்த சத்தம் என்ன அப்படின்னா, இந்த முறை இடது பக்கம் காற்றி வீச போகுது அப்படின்னாரு. அப்படின்னா எப்படின்னா காற்றி வீச போகுது, கொம்மை தெய்வம் வரப்போகுது அப்படிங்கிறத பாரி தெரிஞ்சுக்கிட்டாரு. ஆனா அந்த சத்தத்தை கவனிச்சாலும் கூவல் குடிக்கிட்ட உத்தரவு கொடுக்கல. எதுக்காகனா அந்த இகுலி கிழவனே கேட்பாரு, எதுக்குங்க உத்தரவு கொடுக்கலன்னு. இல்ல இல்லைங்க, இந்த வாய்ப்பை நீங்க ஏன் பயன்படுத்த மாட்டீங்கன்னு கேட்கறீங்க. ஆனா அங்க இருக்கிறது மூன்றாம் நிலை படைக்கிறது அந்த அம்புகள் போகும். மூன்றாம் நிலை படை இப்ப இருக்கிறது யாருன்னா பரம்பு தரப்புல இருக்க வீரர்கள் தான் அங்க போயிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலை நம்ம இங்க இருந்து அம்பு விட்டோம் அப்படின்னா அது மூன்றாம் நிலை இருக்க படையில நம்ம வீரர்கள் மேலதான் அந்த அம்பு விழுகும். அதனாலதான் உத்தரவு கொடுக்கலன்னு சொல்லுவாரு பாரி. அதே மாதிரி முதல் நிலையில சண்டை போட்டுட்டு இருந்த கூழையன் ஒரு கட்டத்துல களைப்பாயிரும். களைப்பு பயங்கரமா வந்துகிட்டே இருக்கும். அதே சமயம் இவ்வளவு பெரிய காத்தடிக்குது, எதுக்கு பாரி உத்தரவு கொடுக்கணும்னு சொல்லி மேல ஒரு கணம் திரும்பி பார்ப்பாரு. அவர் திரும்பின அடுத்த நிமிஷம் கருங்கேவனோட வாள் வந்து கூழையனோட கழுத்துல இறங்கிரும்.
கூலேன் இங்க சரிஞ்சு விழுந்துருவாரு. அதே நேரத்திலேயே மூன்றாவது நிலை படையில வேந்தர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து வந்துருச்சு. ஏன்னா அந்த படையவே கட்டுப்பாடு இல்லாம சுத்தமா காலி பண்ணிட்டாங்க. அந்த நேரத்துலதான் ஒரு தளபதி செய்யக்கூடாத ஒரு செயலை செஞ்சான் உருமன் கொடி. என்னன்னா ஆபத்தை ஊதுற, ஆபத்தை எல்லாத்துக்கும் சொல்ற ஒரு குறியீடை அங்க சங்க ஊதலாம். அது எப்படின்னா ஆபத்தை பத்தி தலைமைக்கு தகவல் சொல்ற மாதிரி. அதுவும் எப்படி ஊதலாம் அப்படின்னா முச்சங்கு அப்படின்னு சொல்ல போற சங்க ஊதலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா எல்லா தளபதிகளுமே அந்த இடத்துக்கு உடனே வந்து சேரணும் அப்படிங்கிறது அதோட அர்த்தம். ஆனா இப்ப மற்ற தளபதிகள் யாருமே தயார் நிலையில இல்லை. ஒரு பக்கம் நகரி வீரனும் சோழ கையனும் முன்னாடியே திட்டமிட்டபடி மயூர் கிழாரை நோக்கி போயிட்டு இருந்தாங்க. அதாவது வேட்டூர் பழையனை நோக்கி போயிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் கருங்கை வாணன் இருக்கான்ல, அவன் பரம்பு படையோட முன்னாடி பகுதியில நிக்கிறான். விற்படை தளபதி துடும்பன் உதிரனோட தாக்குதலுக்கு ஈடு கொடுக்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான். உருமன் கொடி எதிர்பார்த்த மாதிரி அங்க யாருமே வந்து சேரல. அதனால உருமன் கொடிக்கு திரும்ப சங்கடம். வேற வழியே இல்லாம முடியனும் இரவாதனும் ஏகப்பட்ட வீரர்களை அழிச்சிட்டு இருக்கிறத பார்க்கவே முடியாம இன்னொரு தடவை அந்த முச்சங்க எடுத்து ஊதுனான். அப்பதான் எல்லாருக்கும் ஆபத்து புரிஞ்சிருச்சு. ஆனாலும் அவனுக்கு உதவுறதுக்காக எதிரிகள் தரப்பு அவங்க வேந்தர் தரப்புல இருந்து யாருமே வரல. அதனால அரசர்களுக்கும் அதை புரிஞ்சிடும், ஐயோ மூஞ்சல் நகரத்துக்கே ஆபத்து வந்துருச்சே அப்படிங்கிறப்ப புதிய வெற்பனும் உதியஞ்சேரலும் உருமன் கொடிக்கு உதவுறதுக்காக தங்களுடைய படைகள்ல இருக்க ஆட்களை கூட்டு வந்துருவாங்க. சோழ வேலன் என்ன பண்ணுவான், விற்படை தளபதி துடும்பனுக்கு உதவுறதுக்காக போவான். கூழையன் என்ன பண்ணுவாரு, கூழையன் சரிஞ்சிட்டார்ல, தேக்கனை இந்த நேரத்துல கொன்னுடணும், கூழையன் சரிஞ்சு அடுத்த நிமிஷமே நம்ம தேக்கனை கொண்டுடணும்னு சொல்லி கருங்கை வாணன் அவரை தாக்குறதுக்கு வருவான். ஆனா சத்தம் மாறி மாறி கேட்டுக்கிட்டே இருக்கனால அவனுக்கு சரியா கணிக்க முடியல. தேக்கன் வாழை கையில பிடிச்சி, பரவாடா என் கூட சண்டைக்கு வாடா, வெள்ளாளம் குத்தினாலும் பரவாயில்ல உன்னை கொன்னுட்டு தான்டா போவேன்னு வெறியில கூப்பிடுவாரு. கருங்கை வாணனுக்கு வெறி இருக்கும். ஆனா பின்னாடி வர சத்தம் அவனுக்கு ஒண்ணுமே புரியாது. அதனால இதுக்கு மேல இங்க நின்னா வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு குதிரை எடுத்துட்டு வேகமா பிடிச்சிக்கிட்டு முன்னாடி ஓட ஆரம்பிச்சிருவான். கிழவன் சொன்ன மாதிரியே ஆயிடுச்சே, நம்ம போர்ல முழுசா கவனம் செலுத்த முடியலையே, பின்னாடி ஓசை கேட்டுக்கிட்டே இருக்கே, இன்னைக்கு மட்டும் கிழவன் ஒரு வலுவா இருந்திருந்தானா நம்ம யோசிச்சு பார்த்த அந்த கணமே நம்ம கொன்னு இருப்பான். பின்னாடி ஓசை கேட்டு நம்ம திரும்பின அடுத்த நிமிஷமே கிழவன் இன்னைக்கு நம்ம உடம்புல கத்தி இறக்கியிருப்பான். ஆனா கிழவனுக்கு உடம்பு சரியில்லாதனால நம்ம தப்பிச்சோண்டா அப்படின்னு சொல்லிட்டு குதிரையில போய்கிட்டே இருப்பான். போயிட்டு இருக்கும் போதே பரம்பு வீரர்கள் எல்லாமே மூஞ்சல் நகரத்தை தாக்குறது அவனுக்கு தூரத்துல இருந்து தெரியும். ஆனா பரம்பு வீரர்கள் இருக்காங்கல்ல, மற்ற வீரர்கள் அழிச்ச மாதிரி இன்னைக்கு கவச வீரர்கள் அழிக்க முடியல. ஏன்னா அவங்க இருக்கிறது போட்டிருந்தாமே மூஞ்சல்ல இருந்து போட்டிருந்தாமே எல்லாம் கவச வீரர்கள். அவங்க திறமையான ஆயுதங்களை பயன்படுத்தி இருந்தாங்க. இன்னொரு பக்கம் கேடயத்துல மணலை நிரப்பி அதுல நாளிகை கோலை ஏற்படுத்தி அதை பார்த்த அடுத்த நிமிஷமே அவர் கையெல்லாம் நடுக்க ஆரம்பிச்சிச்சு திசைவேலருக்கு. இருந்தாலும் நம்ம கடமையை இன்னைக்கு தவறக்கூடாதுன்னு சொல்லி சரியான நேரம் வந்த உடனே இன்னைக்கு போர் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி கைகளை தூக்குவாரு.
திசைவேலர். அவர் கைகளை தூக்குன அடுத்த நிமிஷம் முரசு சத்தம் அந்த காடு எங்கும் கேட்டுச்சு. தட்டியங்காடு பகுதி முழுக்க கேட்டதுக்கு அப்புறம் மூன்றாவது நாள் போர் முடிவுக்கு வந்துருச்சு. முடியனுக்கு அதிர்ச்சியோ அதிர்ச்சி. அடடடடடா, இன்னும் கொஞ்ச நேரம் கிடைச்சிருந்தா இந்த மூஞ்ச நகரத்தையே அழிச்சிட்டு போயிருக்கலாமே, நீலனை கூட்டிட்டு வந்திருக்கலாமே. பரம்பு படையோட வீரர்கள், குதிரை படை வீரர்கள் அவ்வளவு ஆர்வத்தோடையும் ஆவேசத்தோடையும் இருந்தாங்களே, இன்னைக்கு போர் செஞ்சாங்களே, இந்த வாய்ப்பு போயிருச்சே, இந்த வாய்ப்பு திரும்ப கிடைக்காமமா, இனிமேல் நம்ம மூஞ்ச நகரம் பக்கத்துல வர முடியுமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தான். சரி, மூஞ்ச நகரம் கண்ணுல பாத்துட்டோம், அது எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்ல, இனிமேல் நம்ம வெற்றி யாராலையும் தடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வேகமா போனான். ஆனா போர்க்களத்தை விட்டு ரொம்ப தூரத்துக்கு போன மயூர் கிழார், வேட்டூர் பழையன் ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் கொன்னே தீரணும்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தாங்க. காரமலை குன்றுகள் அடிவாரத்துக்கு போயிட்டாங்க. முன்னாடி போன மயூர் கிழார் தேர் எங்க மறைஞ்சிச்சுன்னு திரும்பி தேடிக்கிட்டு இருப்பாரு வேட்டூர் பழையன். ஆனா திரும்பினா நகரி வீரனும் சூளக்கையனும் 200 குதிரை வீரர்களோட அங்க நின்றுட்டு இருப்பாங்க. வேட்டூர் பழையன் அவங்கள தாக்குறதுக்காக வில்ல எடுப்பாரு, அம்பை ரெடி பண்ணுவாரு, அப்படியே தயார்படுத்துவாரு. அந்த தளபதிகளும் வில்ல எடுப்பாங்க, அம்புகளை பூட்டுவாங்க. ஆனா வெகு தொலைவுல ரொம்ப மெல்லிசா அந்த முரசு சத்தம் கேட்கும். அதை கேட்டோன்னே என்ன பண்ணுவார் வேட்டூர் பழையன், போர் முடிஞ்சிருச்சு, இனிமேல் அம்பை மண்ணில் தான் விடணும் அப்படின்னு சொல்லி அம்பை மண்ணில் விட்டுருவாரு. ஆனா எதிரிகள் அம்பை கீழே விடல. போர் விதிகள்ங்கிறது போர்க்களத்துக்கு மட்டும்தான். நாமும் போர்க்களத்தை தாண்டி ரொம்ப தூரம் வந்துட்டோம், அதனால நமக்கு போர் விதிகள் செல்லாதுன்னு சொல்லிட்டு அவர் மேலேயே அம்பை விட்டுருவாங்க. நெஞ்சிலையும் அம்பு தச்சா கூட அந்த கவசத்தினால அவர் காப்பாற்றுவாரு. ஆனா காப்பாற்றப்பட்டாலுமே அந்த வலது கையிலையும் இடது தொடையிலையும் அது குத்திடுச்சு அம்புகள். அதனால பெரிய ஆபத்தை கொடுத்துருச்சு, ரத்தம் பீச்சிட்டு வந்துருச்சு. வேட்டூர் பழையன் தேரை விட்டு அப்படியே கீழே இறங்கிட்டாரு. தேரை ஓட்டிட்டு வந்த வளவனையும் அம்புகளால கொன்னுடுவாங்க. இவர் தேரை விட்டு இறங்கி கீழே மரங்களுக்குள்ள ஓட ஆரம்பிச்சிருவாரு. வேட்டூர் பழையன் ஓடுனதுக்கு அப்புறம் அவர் குதிரையில வந்த வீரர்கள் இருப்பாங்கல்ல, குதிரை வீரர்களும் தேர்ப்படை வீரர்களும், அவங்களும் இறங்கி வேக வேகமா அவரை துரத்திட்டு மேல ஓடுவாங்க. அப்பதான் அங்க ஒரு இடது பக்க புதர்ல ஒளிஞ்சிருந்த மயூர் கிழார் வெளியே வருவார். அவனை துரத்தாதீங்க, அது ஆபத்தா முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா சூள கையன் கேட்க மாட்டான், கத்துவான். கை காலில் அவனுக்கு அம்புல அடிபட்டுருச்சு, இனிமேல் அவனால ஓடவே முடியாது, ரொம்ப தூரம் ஓட முடியாது, ஆயுதத்தையும் கையில பிடிக்க முடியாது, ஏன்னா வலது கையில அம்பு இறங்கிருச்சு, அதனால நம்மளை சீக்கிரம் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா விரட்டிட்டு மேல போவாங்க. பொழுதாகிட்டே இருக்கும், சீக்கிரம் அவனை பிடிங்க அப்படின்னு கத்துவான் சூளகையன். ஆனா எல்லாரும் அவரை பார்த்துட்டு இருக்கும்போது எங்க ஓடுனாங்க எங்க ஓடுனாங்கன்னு தெரியாது. கொஞ்சம் தூரம் உச்சிக்கு போனதுக்கு அப்புறம் அங்க இருந்து ஒரு வீரன் சொல்லுவான், இதோ பாருங்க அவன் அங்க நிக்கிறான் அப்படின்னு சொல்லுவான். எல்லாரும் அவன் கை கட்டின தேசத்துக்கு போவாங்க. அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் வேட்டூர் பழையன் அங்க தனியா நின்றுட்டு இருந்த ஒரு மரம் இருக்கும். அந்த மரத்துக்கு பின்னாடி போய் நிப்பாரு. தளபதிகளும் வீரர்களும், அந்த எதிரிகளோட தளபதிகளும் வீரர்களும் அவர் பக்கத்துல போவாங்க. அப்ப அந்த மரத்தை சாஞ்சி பிடிச்சிட்டு அவரால் சிரிச்சுக்கிட்டே நிற்பாரு.
அப்ப அந்த நகரி வீரன் சொல்லுவான், பரம்பு தளபதி கோலம் மாதிரி ஓடி ஒளியிறான்னு உன்னை பத்தி மக்கள் சொல்லுவாங்க, இப்ப போய் சிரிக்கிறியா அப்படின்னு சொல்லும்போது, இல்ல இல்ல, வேந்தர்களையும் அதாவது வேந்தர் படைகளோட 2 தளபதிகளையும் நூத்துக்கணக்கான வீரர்களையும் ஒரே இடத்துல கொன்னுட்டு தான் இந்த பழைய செத்தான் அப்படின்னு தான் மக்கள் பேசுவாங்க அப்படின்னு சொல்லும்போது, நீ எங்களை கொல்ல போறியா, இவ்வளவு காயத்தோட இருக்கும்போது நீ எங்களை கொல்ல முடியும்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லுவாரு அந்த நகரி வீரன். உன்னால உயிர் பிழைக்க முடியாதுடா அப்படின்னு நகரி வீரன் சொல்லும் போது, உங்களாலே உயிர் பிழைக்க முடியாதுடான்னு சொல்லிட்டு இருக்கும் போதே துரத்திட்டு வந்த எல்லாரும் இரும ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க மூச்சுக்குள்ள ஏதோ விஷம் இறங்குன மாதிரி இருக்கும். அப்பதான் அந்த மரத்தை கட்டி பிடிச்சிக்கிட்டே சொல்லுவாரு, இது ஆட்கொல்லி மரம்டா அப்படின்னு. அங்கேயே அவரும் விழுந்துருவாரு. எல்லாரும் செத்து போயிடுவாங்க. மூன்றாவது நாள் போர் ஒரு வழியா முடிவுக்கு வந்துடுச்சு. முடிவுக்கு வந்த உடனே திசைவேலரோட மாணவன் இப்ப திரும்ப கபிலரை பார்க்க வருவான். கபிலர்கிட்ட திசைவேலர் உங்களை கூட்டிட்டு வர சொன்னாருன்னு சொல்லுவான். கபிலர் திரும்ப வாரிக்கையனை பார்த்து, இன்னைக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணீங்களான்னு கேட்பாரு. ஐயே நாங்களாம் ஒன்றும் பண்ணலைங்க அப்படிம்பாரு வாரிக்கையன். திசைவேலர் எதுக்கு கபிலரை கூட்டிட்டு வர சொன்னாரு, அப்படி அங்க என்ன பஞ்சாயத்து? இப்ப பரம்பு தளபதி தரப்புல 2 தளபதிகளை இழந்தாச்சு. இப்ப நான்காவது நாள் போர் எப்படி இருக்கும்? இந்த மூன்றாவது நாள் போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த பாதிப்புகள், இவ்வளவு பெரிய பாதிப்புகள் 2 பக்கமும் இருந்துச்சு, அது என்ன ஆச்சு அப்படிங்கிறதான் நம்ம நாளைக்கு எபிசோட்ல பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோட் எப்படி இருந்துச்சுங்கிறத நீங்க சொல்லுங்க. மீண்டும் அடுத்த எபிசோட்ல சந்திப்போம். பாய்.